ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் 2020 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு MURUGANADIARGAL யூடியூப் சேனலில், அதாவது ஐயப்பன் ஒளிநாடாக்கள் பதிவுகளின் 100வது படைப்பாக UNNAI DEIVAM ENBATHA என்ற பாடலை இந்த 2020க்கு உங்களுக்கு பரிசாக அளிக்கிறேன். வணக்கம். MURUGANADIARGAL சீனிவாசன் விஸ்வநாதன். UNNAI DEIVAM ENBATHA, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? UNNAI DEIVAM ENBATHA, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ. சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ. எந்த நேரமும் உன் நினைவன்றோ, இன்ப துன்பமே உன்னை மறக்குவோ. ஒவ்வொரு அரிசியில் உன்முகம் அன்றோ தெரிகிறது. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. நீ இருக்கிறாய் அருள் போது ஐயப்பா, சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா. UNNAI DEIVAM ENBATHA, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?
வாழ்க்கை படகாகி மோதுகின்றதே, கோபம் பயம் அனைத்தும் யான் அறியேனே. வாழ்க்கை படகாகி மோதுகின்றதே, கோபம் பயம் யாவும் நான் அறியேனே. கரை பார்க்கிறேன் கடல் எதுவும் தெரியல, கடலை பார்க்கிறேன் மலை மடிங்கல. உன்னை தவிர வேறு எனக்கு துணை இல்லை சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. சகலமும் எனக்கு சபரிதான் ஐயப்பா, என் உயிர் கலந்து நாளும் நினைக்கும் எங்கள் ஐயப்பா. UNNAI DEIVAM ENBATHA குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? UNNAI DEIVAM ENBATHA குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.